சென்னையில் கொலை செய்யப்பட்ட பகுஜன் சமாஜ் தலைவர் ஆம்ஸ்ட்ராங் உடலுக்கு பொதுமக்களும் முக்கிய பிரமுகர்களும் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். மாயாவதி தலைமையிலான பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக இருந்த வழக்கறிஞர் ஆம்ஸ்ட்ராங் சென்னை பெரம்பூரில் வெள்ளிக்கிழமை இரவு அவரது வீட்டின் அருகே வெட்டி கொலை செய்யப்பட்டார். ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையில் உடற்கூராய்வு முடிந்து ஆம்ஸ்ட்ராங்கின் உடல் அவரது உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. தற்போது ஆம்ஸ்ட்ராங் உடல் பெரம்பூர் பந்தர் கார்டன் மைதானத்தில் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. அங்கு பொதுமக்கள், கட்சி தலைவர்கள் உள்ளிட்ட பலர் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர்.
வீர வணக்கம் செய்கின்றோம். போராளிக்கு வீர வணக்கம். போராளிக்கு வீர வணக்கம்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.